திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நாகநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 157வது திருப்பதிகம் திருநாகேச்சுரம். திருமுறை 2 119வது திருப்பதிகம். நல்ல பெரிய சிவாலயம், கும்பகோணம் அருகிலே இருக்கிறது. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். ராகு வழிபட்டு உய்ந்த தலம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதி. நல்ல பால் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணும்போது நீல நிறமாக மாறக்கூடிய ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தலைகொள் சந்து மகிழும் மயில் பீலியும் சாதியின் பழமும் முந்தி புனல்வாய் பழங்காவிரி தென்கரை. நல்ல தழைத்து வளர்ந்த சந்தன மரமும் அகில மரங்களும் மயில் பீலி மயில் தோகைகளையும் நல்ல உயர்ந்த வகையான சாதி பழங்களையும் அப்படியே எடுத்துக்கிட்டு வருதான், உந்தி அடிச்சுக்கிட்டு வருதான் அந்த புனல் நீர். எதுனா அதான் பழங்காவிரி. அதனுடைய தென்கரையிலே நழுவி இல்வானோர் தொழ, கொஞ்சம் கூட வழிபாடுல நழுவுதலே இல்லாத வானவர்கள் வந்து தொழும்படியாக நல்கு சீர்மல்கு நாகேச்சுரத்து அருள் நல்கக்கூடிய இந்த நாகேஸ்வரத்திலே அழகர் பாதம் தொழுது ஏத்த வல்லார்க்கு அழகு ஆகுமே. இந்த அழகனை கும்பிட்டாலே அழகா, அதுதான் அழகு, அதுதான் நெறி, அதுதான் எல்லாமே, ஒடுக்கமும் மேன்மை எல்லாம். பெண்ணோர் பாகமடைய சடையில் புனல் பேணிய, ஒரு பக்கம் உமையை ஒரு பகுதியும் சடையில கங்கையும் தரித்து வண்ணமான பெருமான், ரொம்ப அழகான கோலமுடைய பெருமான், மருவும் இடம் அப்படியே இங்க வந்து தங்கி இருக்கக்கூடிய பெருமான், மண்ணுடார் நன்னி நெருங்கி மண்ணில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நெருங்கி நாளும் தொழுதேத்தி இறைவனை தினமும் வழிபாடு செய்து நன்கு எய்து நாகேச்சுரம், ரொம்ப நல்ல வாழ்க்கையாகவும் நன்மை எய்தக்கூடியவர்கள் வாழக்கூடிய நாகேச்சுரம். கண்ணினால் காண வல்லார் அவர் கண்ணுடையார்களே. அப்ப நாகேஸ்வரம் போய் சுவாமி தரிசனம் பண்ணலன்னா அவங்க கிட்ட இருக்கிறது கண்ணே இல்லை. மற்றவங்களாம் கண் இல்லாதவங்க. அப்ப கண் உள்ளோர் அப்படின்னா திருநாகேஸ்வரம் போய் சுவாமி தரிசனம் பண்ணிக்கணும். குறவர் கொல்லை புனம் கொல்லை கொண்டும் மணிக்குழவு நீர் பறவை ஆழப்பறக்கும் பழங்காவிரி தென்கரை. அதன கொல்லைனா முல்லை நிலம், குறிஞ்சி, அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அப்படியே எல்லா விதமான மணிகளும் அவங்களாம் வாழக்கூடிய மணிகளும் குளவு. குறிஞ்சினாலே குறவர்களுடைய இடம். அதை மாதிரி எல்லா அன்பர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த இடம் சார்ந்த இடமும் நல்ல நவமணிகளும் சேர்ந்து வரக்கூடிய நீர் பறவை அப்படின்னா அப்படியே பறந்து விரிந்த அந்த பழங்காவிரியுடைய தென்கரையிலே நரவம் நாறு பொழில், நல்ல தேன் உடைய வாசனம்னா மலர் வாசனம் உடைய சோலை சூழ்ந்து அழகாயனாகே சுரத்து இறைவர் பாதம் தொழுது ஏத்த வல்லார்க்கு இடர் இல்லையே. பெருமானுடைய திருவடியை தொழுதால் அவர்களுக்கு இடர் இல்லை.
கூசம் நோக்காது முன் சொன்ன பொய் கொடுவினை குற்றமும் நாசமாக்கும் மனத்தார்கள் வந்து ஆடும் நாகேச்சுரம். ஒரு ஆராயாத சில தவறுகளையும் பொய் கொடுவினைகளெல்லாம் செய்துட்டா கூட அந்த குற்றம் எல்லாத்தையும் ஐயாட்ட வந்து வழிபட்டு நீக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபடக்கூடிய நாகேஸ்வரம். தேசமாக்கும் திருக்கோயிலா கொண்ட செல்வன் கடல். தேசம்னா ஒளிமயமானவர், எல்லா இடமும் ஒளி விளக்கு ஏற்றக்கூடிய வெளிச்சம் கொடுக்கக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய திருக்கோவிலை செல்வன் சிவபெருமானுடைய திருவடியை கடல் நேசமாக்கும் திறத்தார் அறத்தார் நெறிப்பாளரே. அவருடைய அன்பு தான் நம்முடைய திறம். நமக்குன்னு ஒரு திறமை இருந்தால் அவரிடத்துல அன்பு செலுத்தணும். அதுதான் அப்படிப்பட்ட வாழக்கூடிய அறத்தார்கள் தான் இந்த வீடு நெறி அப்படிங்கிற அந்த ஒழுகக்கூடிய நெறிக்கு செல்லக்கூடிய அன்பர்களே. வம்பு நாரும் மலர், நல்ல மனம் வீசக்கூடிய மலரும், வம்பு நாரும் மலரும் மலை பண்டமும், நல்ல மிளகு சந்தனம் ஆகிய இதெல்லாம் மலைகளில் விளையக்கூடியது. அவையெல்லாம் எடுத்துட்டு கொண்டு நீர் பைம்பொன் வாரி கொளிக்கும் பழங்காவிரி தென்கரை. அப்படி தங்கத்தெல்லாம் கொண்டு வந்து இறைச்சி தள்ளுதான். அப்படிப்பட்ட பழமையான காவிரியுடைய தென்கரையிலே நம்பன் நமக்கு நம்பிக்கையுடையவன் நாளும் அமர்கின்ற நாகேச்சுரம் நன்னுவார். தினமும் வழிபாட்டு நம்ம தங்கி அருளக்கூடிய பெருமான் அவரை நண்ணுவர்கள். உம்பர் வானோர் தொழ தேவர்களும் வானவர்களும் தொழும்படியாக சென்று உடனாவது உண்மையே. அவர்கள் எல்லாமே அந்த இந்திரபிரஸ்தம் பெரிய பதவியே கிடைக்கும். கால மேகம் நிற கால நொடு அந்தகன் அப்படின்னா அந்த காலன்னா ரெண்டு பேர், அந்த காலன் ஒருத்தன் அந்தகன். எப்படின்னா கரிய நேரத்துல இருக்க காலன் இருப்பான். இவன் ரெண்டு பேருடைய தொழிலை முடிக்கிறது. கருடனும் நீலமாய் நின்றெய்த காமனும், கருடத்தின் மேல இருக்கக்கூடிய திருமாலுடைய மகனான மன்மதனும் பட்டன நினைவுரின் நாளும் நாதன் அமர்கின்ற நாகேச்சுரம் நன்னுவார். மன்மதனை சுவாமி வந்து அந்த காமத்தை எரிச்சாரு. அப்படிப்பட்ட பெருமான் நாளும் நாதன் அமர்கின்ற தினமும் என்று தலைவன் அமர்ந்து இருக்கக்கூடிய திரு நாகேச்சுரம் நன்னுவார். போய் சென்று அவரை காண்பவர்கள் கோளும் நாளும் தீய வேணும். அவங்களுக்கு ஒருவேளை அந்த நாட்களும் திசைகளும் எல்லாம் கெட்டதா இருந்தாலும் நன்கு ஆம் குறிகொன்மினே. அவை எல்லாமே நாசர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்னு கிட்டதே செய்யற கிரகணங்கள் நடந்துட்டு இருந்தா கூட ஐயாட்ட வந்துட்டீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படி சொல்ற. வேய் உரு வேய் உதிர் முத்து, வேய்னா மூங்கில், மூங்கில்குள்ள இருக்கக்கூடிய முத்துக்கள் எல்லாம் அப்படியே சிதறுதான். மற்ற யானை மறுப்பும் எல்லாம் மதம் பொருந்த யானையுடைய தந்தமும் வீராய் நல்ல வளம் மிகுந்த பாய் புனல் வந்தழைக்கும் பழங்காவிரி தென்கரை, நல்ல முத்து யானையுடைய தந்தமுமா வச்சு கொண்டு வந்து சேர்க்குதா கரையில. அப்படிப்பட்ட பழங்காவிரி தென்கரை ஞாயிறும் திங்களும் கூடி வந்து ஆடும் நாகேஸ்வரம். சந்திரன் சூரியன் வந்து வழிபடக்கூடிய நாகேஸ்வரம். மேயவன் தன் அடி போற்றி என்பார் வினை வீடுமே. பெருமானே போற்றி, உன் திருவடி போற்றி அப்படின்னு சொல்றவங்க அவங்களுடைய வினையெல்லாம் அழியும். இலங்கை வேந்தன் சிரம் 10 இரட்டி எழில் தோள்களும் 10 தலையும் 20 தோள்களும் இலங்கை மன்னன் யார் ராவணனுக்கு மலங்கி விழ அப்படியே நசுக்கி அதையெல்லாம் நீங்கும்படியாக மலையால் அடர்த்தான் இடம், நல்ல கைலாய மலையை வைத்து அடர்த்த இடம். மல்கிய நலங்கொள் சிந்தையவர் நாள்தோறும் நன்னும் நாகேஸ்வரம். நல்லா எப்ப பாரு சாமி மேலேயே சிந்தனை இருக்கும், நல்ல எண்ணங்கள். அப்படிப்பட்ட அன்பர்கள் நாள்தோறும் வந்து வழிபடக்கூடியது நாகேஸ்வரம். வளங்கொள் சிந்தை உடையார் இடர் ஆயினமாயுமே. அந்த வளம் வரணுங்கிற சிந்தனை இருந்தாலே அவனுடைய இடரெல்லாம் நீங்கிடும். ஒன்பதாவது பாடல். கரிய மாலும் அயனும் அடியும் முடி காண்பு ஒனா. திருமாலும் பிரம்மனாலும் அவனுடைய திருவடியையும் முடியையும் காண்ப முடியல. எரியது ஆகி நிமிர்ந்தான், ஒரே அண்ணாமலையாரா ஒளிப்புலம்பா நிற்கிறார் சுவாமி. அமரும் இடம் அவர்தான் இங்கு தங்கி அருள்றாரு. ஈண்டு காவிரியின் நீர் வந்தலைக்கும் கரை மேவும் நாகேஸ்வரம். காவிரியுடைய கரையில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் கோயில்ல பிரிவிழா வடியார்கள் வானில் பிரியார்களே. இந்த கோவிலை வந்து தினமும் வழிபாடு பண்ணி பிரிவில்லாத அன்பா இருக்கிறவங்க நேரா வானத்தை விட்டு பிரிய மாட்டாங்க, சிவபெருமான் திருவடியை விட்டு நீங்க மாட்டாங்க. பத்தாவது பாடல். தட்டு இடுக்கி, தட்டுனா பாய், எங்கனாலும் தூங்கும் ஒரு பாயையும் தன்னுடைய கிராமங்கூட்டில் இடுக்கிக்குவாங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு, உரி தூக்கிய கை நீர் ஊத்துன அந்த ஜக்கு மாதிரி இருக்கும், அதையும் தூக்கிட்டு சாக்கியர் கட்டுரைக்கும், அவங்க கட்டுக்கதை அடிக்கிறாங்க, கட்டு விடுறாங்க யாரு பௌத்தரும் சமணரும். மொழி கொள்ளலும் வெள்ளில் அம் காற்றிடை, அதை கொள்ளலும்னா அந்த அவங்க பேசுறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. வெள்ளிலம் காற்றிடை நட்டிருள் கண் நடமாடிய நாதன் நாகேஸ்வரம். அல்ல அந்த அதே நம் மின்மினிகள்லாம் வரக்கூடிய ஒரு சுடுகாடு, அதில் தான் நள்ளிருளில் நற்றம் பயின்றார் நம்முடைய அப்பா நாதன் தலைவன். மட்டு இருக்கும் மலரியிட்டு அடி வீழ்வது வாய்மையே. மட்டும்தான் தேன். அந்த மட்டு இருக்கும் மலரிட்டுன்னா நல்ல புது மலர் எடுத்து சுவாமியுடைய திருவடியில போட்டு அவருடைய திருவடியில வீழ்ந்து வணங்கினோம்னா அதான் வாய்மை, அதான் உண்மையான பயன், இந்த பிறவியினுடைய பயனே அதான். கந்தம் நாரும் அப்படியே சுகந்தம் வாசனை அப்படியே எங்க பார்த்தாலும் அடிக்குமா. புனல் காவிரி தென்கரை கண்ணுதல், கண்ணுதல் நெற்றிக்கண்ணுடைய நந்தி சேரும் திரு நாகேஸ்வரத்தின் மேல் நம்முடைய சிவபெருமான் நந்திங்கிற பேர் இருக்கு. நந்தி நாமம் நமச்சிவாயவே. அப்படிப்பட்ட தலைவன் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்துக்கு மேல அவருடைய மேல பாடின பாட்டு ஞான சம்பந்தன் நாவில் பணுவல் இவை பத்தும் பாடல் இவை பத்தும் வல்லார்கள் போய், அப்படி பாடலுடைய வன்மையுடையவர்கள் வல்லமையுடையவர்கள் போய் எந்த ஈசன் இருக்கும் உலகு எய்த வல்லார்களே. என் சிவபெருமானுடைய இருக்கக்கூடிய அந்த உலகு சிவலோகம் அண்டமெல்லாம் இருக்கக்கூடிய பெருமான் அவருடைய திருவடியிலே சென்று எய்த வல்லார்களே அப்படி சொல்லி அவங்க தான் மிகவும் வல்லமை உடையவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.